ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
வாழ்வியல் கலை. அன்றெல்லாம் பெற்றோர்கள் தங்களின் வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் ஏற்றதாக இருக்கும் இருக்காது என்று சிந்தித்து ஒவ்வொரு செயலையும் செய்தார்கள். இயல்பு மாறாமல் இயற்கையோடு ஒன்றிய வாழ்வையே வாழ்ந்தார்கள். ஒரு வீடு கட்ட வேண்டுமா? குழந்தைகளை கல்வியில் சேர்க்க வேண்டுமா? மருத்துவம் பார்க்க வேண்டுமா? வாகனம் வாங்க வேண்டுமா? திருமணம் செய்து வைக்க வேண்டுமா என எல்லாவற்றிலும் தங்களின் வரவிற்கு ஏற்ப ஏற்றதை செய்தார்கள். பேராசையின்றி பக்குவத்துடன் வாழ்ந்தார்கள். அப்படி நம்மை ஒவ்வொன்றிலும் பார்த்து பார்த்து வளர்த்த பெற்றவர்கள்தான் நாம் முதலில் வணங்க வேண்டிய கண்கண்ட தெய்வங்கள் ஆவர். பெற்றோர்கள் சிரித்தாலும் ஒவ்வொரு புன்னகைக்கு பின்னாலும் சுமக்க முடியாத வலிகளும் அடக்க முடியாத கண்ணீரும் அவர்களுள் மறைந்தே இருக்கும் என்பதுதான் உண்மை. தங்களின் தேவைகளை மறந்து குழந்தைகளுக்கு எதையெல்லாம் செய்து தர வேண்டும் என்ற சிந்தனையுடன் வாழும் பெற்றோர்கள் பொதுவாக புறச்சூழலில் மகிழ்ச்சியாக இருப்பதாக காண்பித்துக் கொள்வார்களே தவிர அவர்கள் தன்னை இழந்து நிற்பதை எங்குமே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இந்த வாழ்வையே நமக்காக அர்ப்பணித்த அவர்கள்தான் நம்முடைய கதாநாயகர்கள் ஆவர். அவர்கள்தான் நாம் பின்பற்ற வேண்டிய முன்மாதிரிகள் ஆவர். அப்படி அர்ப்பணித்து வாழ்ந்த பெற்றோர்களை மதித்து வாழ்வதுதான் நல்ல பிள்ளைகளுக்கு அழகு. அத்தகு பெற்றோர்கள் வயது முதிர்வு அடையும் போது அவர்களை தனிமையில் விட்டுவிடக்கூடாது என்பதில் பிள்ளைகள்தான் கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் வாழும் காலத்தில் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த பின்பு செய்கின்ற சடங்கு சம்பிரதாயங்கள் யாவுமே அர்த்தமற்றது. இன்றைய காலச்சூழல் பரபரப்பிற்கு பஞ்சமில்லாமல் இருக்கிறது. அதனால் பெற்றோர்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதற்கு தயாராகவும் இருக்க வேண்டும். பிள்ளைகள் பார்த்து கொள்வார்களா அல்லது சுமையாக கருதுவார்களா என்று சொல்ல முடியாது. இன்று பல பெற்றோர்கள் பணத்தை சேமித்து வைத்துவிட்டு கவலையைத்தான் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதலின் யார் எப்படி வாழ்ந்தாலும் யாரையும் எதிர்பாராமல் தனக்கான சேமிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் பேணிக்காக்க வேண்டிய அவசியம் பெற்றோர்களுக்கு இருக்கின்றது. இன்று சாதி, மதம், பக்தி, கல்வி, தொழில் என எல்லாமும் திணிக்கப்பட்டு இன்று இயல்பான வாழ்வின் சூழலே மாறிவிட்டது. இன்று பணம்தான் வாழ்வு என்று தலைகால் புரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். குணங்களில் பெருமை இல்லாமல் பணத்தில் பகட்டில் பெருமை கொள்ளும் மனிதர்கள்தான் இருந்து கொண்டிருக்கின்றனர். பல குழந்தைகளுக்கு யாரை பின்பற்ற வேண்டும், எதை படிக்க வேண்டும், அறம் நிறைந்த வாழ்வை எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் அலைபேசியுடனே வாழ்வை வாழ்கிறார்கள். அப்படி வளரும் குழந்தைகளுக்கு வாழ்வின் தத்துவங்கள் புரிவதில்லை. எல்லாவற்றிலும் பொறுமை இழந்து நிறைவில் தன்னையே இழந்து விடுகிறார்கள். ஒவ்வொரு குழந்தைகளும் அவர்கள் வந்துள்ள நோக்கங்களுக்காக சரியாக பயணப்படும் போதுதான் நடக்க வேண்டிய அனைத்தும் சரியாக நடக்கும். இங்கு கல்வி, தொழில் எல்லாம் திணிக்கப்படுவதால் ஒரு காலத்தில் திணிக்கப்பட்ட அனைத்துமே அவர்களுக்கு சாத்தியமற்ற ஒன்றாக மாறி அதுவே அவர்களுக்கு வெறுப்பு வளரவும் காரணமாக அமைந்து எண்ணம் வேறாகவும் செயல் வேறாகவும் நடந்து மனம் பிளவுபடுவதற்கு காரணமாக இருக்கிறது. இப்படி பல குழந்தைகளின் இயல்பு மாற்றப்பட்டதால் என்னதான் அவர்கள் மேற்கல்வியை படித்திருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார்களா என்று பார்க்கும்போது அது அவர்களுக்கு தோல்வியாகவே இருக்கும். குறிப்பாக குழந்தைகளாக இருக்கும்போது தற்சார்புடன் வாழும் பக்குவம் இருக்காது, சுய சிந்தனை இருக்காது, பிறரை பார்த்து கணிக்கும் அறிவுதான் மேலோங்கி இருக்கும். அந்நிலையில் நல்லது கெட்டது எதுவென்று தெரியாமல் அவர்களுள் சமூக அழுக்குகளும் திணிக்கப்பட்டுவிடும். வஞ்சம் சூழ்ச்சிகளை பார்த்து வளரும் குழந்தைகள் அதைத்தான் திரும்ப செய்வார்கள் என்பதில் பெற்றோர்கள்தான் கவனமாக இருக்க வேண்டும். ஆக பிஞ்சிலேயே நஞ்சின்றி நெறிப்படுத்தி வளர்க்கும் பொறுப்பு பெற்றோர்களுக்கே உண்டு. இன்று வலைதளங்களில் பல செயலிகள் வந்துள்ளது. சுதந்திரம் என்ற பெயரில் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் அறிமுகம் செய்து கொண்டு தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். வாழ்வை புரியாமல் வாழ்ந்து வீணாகி விடுகிறார்கள்.
தாங்கள் நினைத்தவாறு நடக்கவில்லை எனில் தவறான முடிவையும் எடுக்கிறார்கள். உழைக்காமல் ஆடம்பர வாழ்வை வாழ்வதற்காக எதை வேண்டுமானாலும் செய்ய துணிந்து விடுகிறார்கள். இன்னும் சிலர் பிறரின் உடைமைகளை அபகரிக்கவும் துணிந்து விடுகிறார்கள். பெற்றோர்களையே மறந்து விடுகிறார்கள். ஆக ஒவ்வொரு பெற்றோரும் அவரவர் குழந்தைகளின் திறமையை உணர்ந்து யாருடனும் ஒப்பீடுகள் செய்யாமல் நல்ல வழிகாட்டியாக தோழமையோடு இருக்க வேண்டும். மனித சமூகம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமெனில் முதலில் குழந்தைகளுக்கான அடிப்படை கட்டமைப்பை சீராக்க வேண்டும். குழந்தைகள் இயல்பான வாழ்வை வாழ அறம் சார்ந்த வாழ்வியல் பாடத்தை கற்றுத்தர வேண்டும். நல்ல நூல்களை வாங்கி கொடுத்து படிக்க வைக்க வேண்டும். முன்னோர்கள் எப்படி வாழ்ந்து சென்றார்கள், எதெல்லாம் நீதி அநீதி என்று தமிழ் கூறும் நல்லறத்தை போதிக்க வேண்டும். எதிலும் அன்பும் கருணையும் ஒற்றுமையும் எல்லோரையும் மதிக்கும் பண்பையும் சொல்லித்தந்து விழிப்புடன் கொண்ட செயல்திறன் உடையவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நேர்மையான வழியில் உழைப்பை செலுத்தி குறுக்கு வழியில் பயணிக்காமல் பெற்றதை கொண்டு வாழும் வாழ்வே நல்ல வாழ்வு என்று பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். அப்படி இல்லையெனில் நம்முடைய சுற்றமே பாதிக்கப்படும் என்று எச்சரித்து வளர்க்க வேண்டும். பிறரை பார்த்து ஒப்பீடுகள் செய்து வாழாமல் விட்டு கொடுத்து வாழும் வாழ்வை சொல்லித்தர வேண்டும். மேலும் ஒழுக்கம் என்பது உன் தனி சொத்து, அதுபோல் நேர்மை என்பது பொது சொத்து. உன் ஒழுக்கம் அழிந்தால் நீ அழிந்து விடுவாய், நேர்மை அழியும் போது இந்த நாடே அழிந்துவிடும் என்பதை சொல்லி வளர்க்க வேண்டும். சேமிப்பை ஊக்குவிக்க வேண்டும். ஆடம்பர ஆசைகள் இல்லாமல் இருப்பதை கொண்டு கடனற்ற வாழ்வை வாழ்வதற்கு நாம் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இங்கு பார்ப்பது, காண்பது, கேட்பது எல்லாம் வேறு. வாழ்க்கை என்பது வாழ்வது. எல்லோரின் வாழ்வும் வினையும் வேறு. அது வினையால் வந்தது. அதனை நீக்குவதற்கு இங்கு பிறந்துள்ளோம். இதனை உணராமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று வாழ்ந்தால் எல்லாம் வீணாகிவிடும் என்பதை சொல்லி வளர்க்க வேண்டும். ஓர் இடத்தில் ஒருவர் தன்னுடைய சுற்றத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை சரியாக செய்கின்ற போது அவர்கள் சுற்றத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளும் நிச்சயம் திரும்ப வரும் என்பது இயற்கை விதி. அதற்கு மாறாக அந்த சுற்றத்தில் வஞ்சம் கொண்டு பகை வளர்த்தால் பகையே வளரும். அதுவே அன்பு வளர்த்தால் அன்பு மலரும். இங்கு விதைப்பது என்னவோ அது கிடைத்தே தீரும் என்று சொல்லி வளர்க்க வேண்டும். அப்போதெல்லாம் நல்ல திரைப்படங்கள் வந்தது.
இன்று பல படங்கள் எதிர்மறையாக இருக்கிறது. நடிப்பவர்களை நடிகர்களாக பார்த்து நகர்ந்து விட வேண்டும் என்றும், நம்மை பெற்றவர்கள்தான் உண்மையான கதாநாயகர்கள் என குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும். எதிலும் விட்டு கொடுத்து பொறுமையுடன் பயணிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். எல்லா உயிர்களும் தம்மை போன்றுதான் வினை தீர்க்க வந்துள்ளது என்றும், இங்கு யாரிடமும் பேதங்கள் காணக்கூடாது என்றும், எல்லோரிடமும் அன்பு பாராட்டி வாழ வேண்டும் என்று நல்ல குணத்தையும் நல்ல எண்ணத்தையும் குழந்தைகளிடம் விதைத்து இந்த சமூகத்திற்கு நல் வித்தாக தர வேண்டியது பெற்றோரின் பொறுப்பு, கடமை ஆகும். பேரண்டம் ஒவ்வொரு உயிர்களுக்கும் என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்துத்தான் படைத்துள்ளது. ஆக கிடைக்கப்பட்ட இந்த வாழ்வை வரமாக நினைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் அறத்துடன் இயற்கையோடு ஒன்றி நடக்கும்போது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே மாறும். எல்லோரிடமும் பரிபூர்ணமான அன்பு இருந்தால் இந்த உலகமே அமைதிமயமாகிவிடும். அத்தகு அன்பு என்பது எதையும் எதிர்பாராதது, எதையும் விட்டு கொடுப்பது, யாரிடமும் ஒப்பீடுகள் காணாதது, குறைகளை தவிர்த்து நிறைகளை காணக்கூடியது. அத்தகு அன்புதான் எல்லாவற்றையும் நல்லதாக மாற்றுமென்று குழந்தைகளுக்கு சொல்லி வளர்த்து எல்லோரும் அன்பும் அறனும் கொண்டு வாழ்வை வாழ்ந்து காட்டினால் இந்த பூமியே சொர்க்கமாக மாறிவிடும். இந்த மனித சமூகமே நல்ல வாழ்வை வாழும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.